ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ் படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்பகே பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்க இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷபராசியில் மூன்று கிரகங்கள் அதாவது சூரியன் குரு மற்றும் சுக்ரன் கன்னிராசியில் கேது பகவான் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரல முருகர் இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிக்களை கடந்து போகிறார் இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம் நரசிம்மர் ஜெயந்தி லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம் அன்றைக்கி வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்தை கொடுத்துட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால் நரசிம்மருக்கு பானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்றநிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும் இருபத்தி மூணாம் தேதி எண்ணிக்கை வைகாசி விசாகம் வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும் அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுகக் கடவுளை கொடுக்கக்கூடியது திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்றாலும் அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும் அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிற வாழ்க்கும் வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்ச பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர் அதாவது மகாபெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர் சனி பகவானின் நட்சத்திரம் அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி ஹர சதுர்த்தி அதாவது வளர்பிரையில் தேய்விரை சதுர்த்தி இது ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிரை சதுர்த்தி இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவித்தோமே ஆனால் ஹர சதுர்த்தி அதை அந்த எல்லாவற்றையும் விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார் ஒரு ஒம்போது பிரதட்சிணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிவிட்டு வாங்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்பல் மாலை போடுங்க ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடங்கும் ஒரு ஒம்பது தோப்புகரணம் போடுங்க எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்த்தோம்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரபகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும் அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலி பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதம் அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும் இந்த வாரம் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் மேஷம் முதல் மீனவரை அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய நேம் டேட் ஆஃப் பர்த் டைம் ஆஃப் பர்த் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் மனுஷனா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்ராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றும் ஆகாது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பன்னெண்டை பார்க்குறது பெரிய விசேஷம் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் புதிய வேலை கிடைக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதியான சுக்கரபகவானும் ஆட்சி பெற்று போயிருக்கார் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால புதுசாக கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவா காம்படிட்டிவ் எக்ஸாம் கவர்மெண்ட் வேலைக்கு இந்த என்ன சொல்கிறது யூபிஎஸ்சி இந்த மாதிரியான வேலைக்கு அப்ளை பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது என்ன உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் தந்தையின் மூலியமாக பெரிய பண வரவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அது தவிர வந்து புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுப்பார் உங்களுடைய உடல் நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தொழிலில் பெரிய அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது நாலாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம் செவ்வாயோடு சேர்ந்த ராகு இருக்கிறதுனால புதிய வீடு கட்டுவீங்க வீடு மனை இது ரெண்டும் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இந்த வாரம் வரப்போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் நாலு கிரகங்கள் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருக்குது சூரியன் புதன் சுக்கரன் மற்றும் குரு பகவான் நாலு கிரகங்கள் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழில் ஸ்தானத்தில் அதாவது பத்தாம் அதிபதினு ஏழாம் அதிபதியின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலுக்கு புதிய கடன் போ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார் அதாவது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல ஆரம்பிக்கிறார் இருபதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கேதுவோட சம்பந்தம் ராசிநாதனே பார்க்கப்படுறது பெரிய விசேஷம் தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கு பிறகு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் வர்றார் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார் அதாவது சுக்கரனுடைய இன்னொரு வீட்டில் இருக்கிறதன் மூலியமாகவும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் மறைந்த இருந்து திடீர் செல்வங்கள் வரும் ஷேர்ஸு ரேஸு அதை தவிர வந்து இந்த இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற அதாவது இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் குரு சந்திர யோகம் அமைவது ராசினால்தான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் குரு சந்திர யோகம் கஜகேஸ்ரி யோகம்னு சொல்லக்கூடியது சூரியனாலும் பார்க்கப்படுறதுனால சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகையில் இருக்கிறதுனால பௌர்ணமி யோகம் அமையப்படுறது பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது வெளிநாட்டுக்கு போகிறவா உங்களுடைய ஆஃபீஸ் மூலியமாக திடீர் பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அயல்நாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஒரு சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்க போகிற உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக வருது அதாவது இருபத்தி அஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தா எல்லா விதமான ஏற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதாவது அக்கௌண்டிங்கில் இருக்கவா பேங்கிங்கில் இருக்கவா டீச்சராக இருக்கவா ப்ரொஃபஸராக இருக்கவா மெடிக்கல் அதாவது எஜுகேஷன் ஆப் விற்கிறவங்க அதை தவிர பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் போடுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர சின்ன ஸ்கூல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க டியூஷன் சென்டர்ஸ் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்க நகாசு வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சி கோவிலுக்கு போய்ட்டு வாங்கோ ஒரு வெண்ணகாப்பு சாத்திட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வந்து சேரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்